திமுகவை நம்பி vck இல்லை அப்படிங்கிற அந்த விஷயத்தை thirumavalavan அவர்கள் சொல்றாரு அப்படின்ற போது thirumavalavan அவர்கள் எதை மனதில் வைத்துக் கொண்டு பேசினார்?
கட்சிக்குள்ள அதிருப்தி இருப்பதாக வெளியில பேசுறாங்க. எங்ககிட்ட என்ன அதிருப்தி இருக்குது? அது வேற, தேர்தல் அரசியல் என்பது வேற. ரெண்டையும் போட்டு முடிச்சு போடக்கூடாது. அது வந்து கொள்கை அடிப்படையான விஷயம். மதவாத சாதிவாத கட்சியோடு கூட்டணி கிடையாது. இவ்வளோ தெளிவாக டிக்ளேர் பண்ணிட்டு தான் நாங்கள் எனது திமுக கூட்டணி உள்ள அங்கே வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஓப்பனாக சொல்ல மாட்டாங்கல்ல, பட் அதை ஹேண்டில் பண்ற விதத்தை பொறுத்து தானே இருக்கும் அப்படிங்கிறது தானே.
இல்லை என்ன கேடு வந்து விட்டுன்னு கேட்குறோம்.
சித்திரை முழுநிலவு மாநாடு, அதுக்கு வந்து thirumavalavan அவர்களுக்கும் அழைப்பிதழ் வந்திருக்கு இல்லையா? எஸ், அதுவும் கூட அதுல ஒரு சின்ன சமிக்கையாக தான் பார்க்கப்படுது.
அண்ணாமலை தான் வந்து ஏர்போர்ட்டில் பார்த்து தலைவரை கை கொடுக்குறாரு, அண்ணா வாங்கன்னு சொல்லி கை உடனே அது ஒரு சமிக்கையா நீங்கள் எடுத்துக்கிடுவீங்களா?
சீட் டிமாண்ட் அப்படின்ற போது இன்னும் ஒரு வருஷம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
சொல்லி ஒரு 100 சீட்டு கேட்டுருவோம். ஐ தமிழ் மூலமாக நாங்கள் கேட்குறோம்,
ஏற்கனவே ஆனால் பேச்சுக்கள்லாம் எல்லாம் ஆரம்பிச்சது. நம்ம கூட பேசும்போது 40 சீட்டுன்னெலாம் பேசினோம். ஏன்னா அதையும் உடச்சி பேசிடலாம்ல.
வாங்கி தாங்களேங்க, வாங்கி தாங்களேங்க, ஒரு 40 சீட்டு எங்களுக்கு வாங்கி தாங்க.
அது
திமுக விட்டு வெளியே வந்து அதிமுக சேர்ந்தா என்ன ஆயிருக்கும்? இப்போ சந்திரமுகியா மாறி நிற்கிறார் இல்லையா எடப்பாடி அண்ணா? அதாவது கங்கா சந்திரமுகியை நினைத்தார், சந்திரமுகியுடைய அறைக்கு சென்றார், சந்திரமுகிக்கு முன்னால் நின்றார், சந்திரமுகியா மாறிட்டாருங்கிற அளவுக்கு தான் எடப்பாடியா இருக்கு. அமித்ஷா வந்தார், அமித்ஷா முன்னாடி நின்னாரு. ஜெயலலிதா அம்மையார் வந்து எதையெல்லாம் உடன்பட மாட்டேன் என்று சொன்னாரோ அதில் எடப்பாடியார் கையெழுத்து போடுறாரு. உதாரணமா உதய மின் திட்டம்,
eps கேட்டாரு, திமுகவும் தானே பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, அப்போ வச்சப்பெல்லாம் இனிச்சுது, இப்போ நாங்கள் வச்சா கசக்குதான்னு கேட்குறாரு.
கரெக்டு.
VCKவும் பாமகவும் ஒரே கூட்டணியில் இருப்பார்கள், அது திமுக கூட்டணியில் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் யூகிக்கப்படுது. பாசிபிள் இருக்கா?
அப்போ அது நடக்கும்போது பார்ப்போங்கிறேன்.
தேர்தல் நெருக்கத்தில் அது நடக்கலாமா அப்படிங்கிறது தானே.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் VCKவை சேர்ந்த திரு ahmed shahib அவர்கள். அவரிடம் தற்போது VCKவிற்கு உள்ளும் VCKவை மையப்படுத்தியும் நடக்கிற பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரீசண்டாக thirumavalavan அவர்கள் வெளியிட்ட ஒரு வீடியோவில் சொன்ன விஷயங்கள் அப்படிங்கிறது தான் திடீர்னு ஒரு பக்கம் பத்திக்கிச்சு அரசியல் வட்டாரத்தில். திமுகவை நம்பிதான் விசிகா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்குறாங்க அப்படின்னு thirumavalavan அவர்கள் தன்னோட நிர்வாகிகளுக்கு சொல்ற அந்த வீடியோவில் இது ஒரு பகுதியாக சொல்றார். திமுகவை நம்பி விசிகா இல்லை அப்படிங்கிற அந்த விஷயத்தை thirumavalavan அவர்கள் சொல்றாரு அப்படின்ற போது ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராரோ, அப்போ கூட்டணி தொடர்பாக அதெல்லாம் கால்குலேஷன்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டிமாண்ட் தொடர்பெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அது நம்ம உள்ள இருந்து பேசுவோம்னு வச்சுக்கோங்களேன். இதனோட பின்னணி தான் என்ன? thirumavalavan அவர்கள் எதை மனதில் வைத்துக் கொண்டு பேசினார்?
ஆக்சுவலாக தலைவரை பொறுத்தவரையில் உள்ளொன்று பிற ஒன்று பேசக்கூடியது இல்லை. எங்கள் எழுச்சி தமிழரை பொறுத்தவரை என்ன மனசில் நினைக்கிறதோ அதான் வெளியில் பேசுவார். மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு வெளியில் பேசுறது இல்லை. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் தெளிவாக பார்க்கலாமே. நீங்கள் கேட்ட கேள்வியில் விசிகா தான் துருப்புச்சீட்டு, திமுகவை மட்டுமே நம்பி நாம்
திமுகவை மட்டுமே நம்பி இருப்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள்னு சொல்றாரு.
அது வந்து அது தெளிவாக வந்து அது சொல்லியிருக்கு. அதை மட்டும் சொல்லலை, நிறைய விஷயம்.
தேர்தல் அரசியலில் எந்த முடிவையும் எடுக்க முடியும் விசிகாவல்ன்றாரு.
ஆமாம், அதுக்கு தான் தெளிவாக சொல்லியிருக்காங்க. எந்த எதிர்பார்ப்பும் நிபந்தனையும் இல்லாமல், தலைவரோட ஸ்டேட்மெண்ட், எந்த எதிர்பார்ப்பும் நிபந்தனையும் இல்லாமல் ஒரு கூட்டணியில் தொடர்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு துணிச்சல், தெளிவு, தூரநோக்க பார்வை வேண்டும். இதனை புரிந்து கொள்ள முடியாத அற்பர்கள் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, தொடர்ச்சியாக அவதூறு பழிப்பிட்டார் சொல்கிறாங்களா இல்லையா? விசிக பார்த்து வந்து நாங்கள் திமுகவுடைய செம்புங்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்குன்னா, வேங்கைவயல் பிரச்சனையில், ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில், கள்ளக்குறிச்சி எரிசாராய் மேட்டரில் மக்கள் பக்கம் நின்று கடுமையான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்தால் அதே அந்த அற்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பார்த்தீங்களா திமுகவுக்கும் விசிகாவுக்கும் உரசலுங்கிறாங்க, திமுகவுக்கும் விசிகா கூட்டணியில் உடசல், இவங்க டிமாண்ட் வைக்க தான் என்ன செய்றாங்க, இப்படி போராடுறாங்கிறாங்க. அப்போ இவங்களுக்காக சொல்லப்பட்ட ஸ்டேட்மெண்ட் தான். என்ன சொல்றாரு, விசிகா பிற அரசியல் கட்சிகளை போல் இல்லாமல் ஒரு முன்மாதிரியான இயக்கம் சுட்டி, அதாவது இதை வந்து அரசியல் கட்சி என்பதை காலங்காலமாக சுட்டி காட்டிட்டு வர்றோம். திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த ஏதோ ஒரு துருப்புச்சீட்டு மாதிரி விசிகா பயன்படுத்துறாங்க. கூட்டணி என்பது வேற, கொள்கை கூட்டணி என்பது வேற, அரசியல் கணக்கு என்பது வேற என்பது தெளிவாக தான் சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய தொலைநோக்கு பார்வையை புரிந்து கொள்ளாதவர்கள் இப்படி விமர்சனம் பண்றாங்க என்று சொல்லிவிட்டு, நாங்கள் 2026 திமுக கூட்டணி தான் தொடர்கிறோம், திமுகவுடன் நாம் வைத்திருக்கும் கூட்டணி உறவு என்பது வேறு. புரியுதா உங்களுக்கு? கூட்டணி என்பது தேர்தல் கால கூட்டணி. ஆனால் எங்களுக்குன்னு ஒரு ஆளுமை இருக்கா இல்லையா? அங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்களும் யாரையும் சார்ந்து அல்ல. திமுக உட்பட பிற கட்சிகள், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், மற்ற கட்சியை சார்ந்து இயங்க முடியாதுல்ல. அதைத்தான் வந்து தலைவர் சொன்னாரே இல்லை இல்லாமல் இதுலையும் வந்து என்ன செய்றாங்க பார்த்தீங்களா, திமுக விசிக உரசல்னு சொல்றாங்க. இது காலங்காலமாக சொல்லித்தான் இருக்காங்க. என்ன செய்யறது?
விசிகா வந்து எத்தகைய அரசியலை கையில் எடுத்திருக்கிறது, யாருக்காக குரல் கொடுக்கிறது அப்படிங்கிற அந்த புள்ளியிலிருந்து பார்த்தா கூட அதை 100% சாட்டிஸ்ஃபைடா பண்ணல. காரணம் என்னன்னா, திமுக கூட்டணியில இருந்துக்கிட்டு திமுகவுக்கு எதிராக குரல் எழுப்புறதுக்கு விசிகா தயாரா இல்லை, அல்லது ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் சொல்றாங்க. இப்போ திமுகவுக்கு அடிமையாக இருக்கிறாங்க, திமுகவுக்கு சொம்பா இருக்கிறாங்க.
திமுக கூட்டணி சொல்றீங்கல்ல, இந்த தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியில் திமுக தலைமையில் எத்தனை கட்சிகள் இருக்குது? திமுக இருக்கிறது, காங்கிரஸ் இருக்கிறது, கம்யூனிஸ்ட் இருக்கிறது, மதிமுக இருக்கிறது, மாமக இருக்கிறது, இப்படி எல்லாம் முஸ்லீம் லீக் இருக்கிறது, விடுதலை சிறுத்தை கட்சியும் இருக்கிறது. நான் சொல்வதற்காக நீங்கள் தவறான மற்ற கட்சிக்காரன் தவறாக நினைக்கக்கூடாது. மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக, மக்களுடைய குரலை ஓங்கி ஒலிப்பதற்காக, இந்த திமுக அரசுக்கு எதிராக இந்த அரசாங்கம் தான் கேட்க முடியும். மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் எங்க அளவுக்கு விசிக அளவுக்கு குரல் கொடுத்துருக்கா? நான் அதுக்காக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், தோழமை கட்சியில மத்தப்படுத்தி குறைச்சி மதிப்பிடலை. நாங்கள் தான் ரோட்டில் நிற்கிறோம். அதான் சொன்ன வேங்க வேலை நாங்கள் தான் நிற்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நாங்கள் தான் நிற்கிறோம். இன்னைக்கு வந்து வக்குப் திருத்த சட்டம் எல்லாரும் இருக்காங்க. யார் முதல்ல அறிவிச்சா? வக்குப் திருத்த சட்டத்தை தொடங்கிய உடனே தலைவர் எழுச்சி தமிழர் சொல்றார், நாங்கள் முதல் அவையிலேயே நாங்கள் மறுக்கிறோம். எங்க பார்லிமெண்ட்ல சொன்னாங்க. தமிழகம் தழுவிய அளவுக்கு அத்தனை மாவட்ட தலைவர்களும் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இப்போ வரக்கூடிய மே மாதம் 31ஆம் தேதி 10 லட்சம் சிறுத்தைகள் ஒன்று கூட போகிறோம் திருச்சியில். அப்போ அவ்வளவு மக்கள் போராட்டங்களை அத்தனை ஒன்றிய சர்க்காராக இருக்கட்டும், மாநில சர்க்காராக இருக்கட்டும், மக்கள் பக்கம் நிற்கக்கூடிய கட்சியாக நாங்கள் தானே இருக்கிறோம். அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? திமுக இருக்கு இல்லையான்னு கேட்குறீங்க. அப்போ காங்கிரஸுக்கு நோக்கி இந்த கேள்வி கேட்டீங்களா? முஸ்லீம் லீக்கை நோக்கி இந்த கேள்வி கேட்டீங்களா? அண்ணா வைகோ எங்க மதிமுக கட்சி இந்த கேள்வி கேட்டீங்களா? இதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. உங்களை மாதிரி வந்து நல்லவங்க பத்திரிக்கை என்ன செய்றீங்க? விசிகாவை தான் டார்கெட் பண்ணுறீங்க. காரணம் என்ன? உங்களுக்கு அழுத்தம் பத்திரிகையாளருக்கு.
இல்லை, காரணம் என்னன்னா ஒருவேளை சொல்வது போல விசிகா மீதான எதிர்பார்ப்பு அந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தானே
சரி, இப்போ எதிர்பார்ப்பு எப்படி இருந்துச்சு? தலைவர் தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்க 2026லையும் திமுக தலைமையில் உள்ள கூட்டணியில் தான் நாங்கள் என்ன செய்வோம், அங்கே வைப்போம்னு சொல்லிய பிறகும் எடப்பாடிட்ட எத்தனை சீட்டு கேட்டுட்டு இருக்கீங்க? அதிமுகக்கு நீங்கள் எப்போ போக போறீங்க? உங்க இருந்த ஒரு தோழர் வெளியே போயிட்டார், அங்கே போய் சேர்ந்துட்டார், வேற கட்சி ஆரம்பிச்சு அங்கே எத்தனை பேசுறீங்க? இவ்வளோ ஒரு கீழ்த்தனமான கருத்து. சரி, எடப்பாடிட்ட போய் சரிங்க, எங்க சாதி ஒழிப்பே, சாதி ஒழி
சார். அரசியல்ல எதுவும் நடக்கலாம்ல சார், எதுவும் நடக்கலான்றது தானே அரசியல். இது இங்கேயே பேசிட்டு இருந்துட்டு கடைசி நேரத்துல இந்த கூட்டணியில போற கட்சிகளையும் நம்ம பார்த்துருக்கோம்ல.
அப்படி விசிகா இருந்தது கிடையாது.
அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள் அரசியல் நடக்கிறதுனால தானே கேட்குறாங்க.
அதுக்கு சேர்த்து தான் பதில் சொல்லியிருக்காரு. இதில் ஒரே நேரத்தில் அத்தனை வாசல்களையும் திறந்து வைத்துக் கொண்டு பேரத்தை கூட்டி பேசி சீட்டு எண்ணிக்கை எங்கே அதிகமாக தர்றாங்களோ அங்கே போய் பாயிறது விசிகாவுடைய வரலாற்றில் கிடையாது. என்றைக்காவது பேசியிருக்கோமா? திமுக நாங்கள் இருந்துக்கிட்டு அதிமுக பேரம் பேசுகிறோம் என்னைக்காவது எங்கள் சரித்திரத்தில் உண்டா? 2019 நாங்கள் நிலைத்து நிற்கிறோம் அந்த கூட்டணியில். ஆனால் மற்ற மற்ற ஆட்கள் செய்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த குறைபாடு இருக்கத்தான் செய்கிறது, தேர்தல் அரசியல் இருக்குது. ஆனால் நாங்கள் ஒரு கொள்கை கூட்டணி என்று சொல்கிறோம். தெளிவாக நெற்றி போட்டில் அரைந்தது போல 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் 2021 சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோம்? மதவாத சாதிவாத கட்சியோடு கூட்டணி கிடையாது. இவ்வளோ தெளிவாக டிக்ளேர் பண்ணிட்டு தான் நாங்கள் என்ன திமுக கூட்டணி உள்ள அங்கே வைத்துக் கொண்டிருக்கிறோம். சேலஞ்சாவே சொல்கிறோம், நாங்கள் இருக்கக்கூடிய கூட்டணியில் பாஜக வராது, வரக்கூடாது, சாதியவாதி கட்சி வராது, வரக்கூடாது. இதுதான் எங்களுடைய கொள்கையாக இருக்கிறது. இப்போ வந்து அதிமுக போவோம், திமுக வந்து உடஞ்சி விசிக வெளியே வந்து அதிமுகவில் போய் சேரணும்னு ஆசைப்பட்டாங்களே, நீங்கள் ஆசைப்படலை, சில ஆட்கள் ஆசைப்பட்டாங்க பத்திரிகையாளர்கள். இப்போ நாங்கள் வந்து அவங்க ஆசைக்கு இணங்கி இவங்க கொடுக்கக்கூடிய அந்த அவதூறு சொற்கள், இந்த ப்ரெஷருக்கெல்லாம் நாங்கள் ஆள்பட்டு திமுக விட்டு வெளியே வந்து அதிமுக சேர்ந்தா என்ன ஆயிருக்கும்? இப்போ என்ன நிலைமையில இருக்குன்னு பார்த்தீங்களா இல்லையா? சந்திரமுகியாக மாறி நிற்கிறார் இல்லையா எடப்பாடி அண்ணன்? அதாவது கங்கா சந்திரமுகியை நினைத்தார், சந்திரமுகியுடைய அறைக்கு சென்றார், சந்திரமுகிக்கு முன்னால் நின்றார், சந்திரமுகியா மாறிட்டார்ங்கிற அளவுக்கு தான் எடப்பாடியா இருக்கிறது. அமித்ஷா வந்தார், அமித்ஷா முன்னாடி நின்னார்.
இல்ல இப்போ இங்க சொல்றாங்க இல்லையா, திமுகவை நம்பிதான் விசிகா இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, இப்ப நீங்களும் கூட தமிழ்நாட்டுல திமுகவை தவிர்த்து விட்டு, திமுக கூட்டணியை தவிர்த்து விட்டு வேற என்ன எங்களுக்கு இந்த ஆப்ஷன் இருக்கு, ஆனா இருந்தாலும் நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
இந்த என்ன ஆப்ஷனை விரும்புறீங்க? அது தெளிவாக சொல்லுங்களேன், புரியலை.
இல்ல விசிகா வந்து போர், அதாவது விசிகாவுக்கு எங்களுக்கு இந்த இடம் விட்டா, எங்களுக்கு இந்த கூட்டணியை விட்டா எங்களுக்கு இந்த ஆப்ஷன் இருக்கு, இல்ல எங்களுக்கு இப்படியாப்பட்ட பிளானும் இருக்கு, ஒரு கூட்டணி மற்ற கட்சியை சார்ந்து இல்லாம எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பிளான் இருக்கு, ஆனா இதையெல்லாம் விட்டுட்டு தான் நாங்க திமுகவோட கொள்கைக்காக நிற்கிறோம் அப்படின்னா அந்த ஆப்ஷன்ஸ் என்னன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, அந்த ஆப்ஷன் எப்போ வரும்னா,
ஏன்னா அது இல்லை அப்படின்னா அப்ப இவங்க சொல்றது கரெக்டு தானே, திமுக விட்டா வேற வழி இல்லைன்னு தானே அர்த்தம்.
இல்லை என்ன சொல்ல வரேன்னா, அப்படி திமுக சொன்னாங்களா? எங்களை விட்டால் விசிகாவுக்கு நாதி இல்லை என்று திமுக தரப்புலையோ அல்லது எங்கள் கூட்டணி கட்சிகளோ யாராவது சொன்னாங்களா? இல்லை. நாங்கள் திமுகவில் இருக்க, திமுகவில் வந்து அது ரகசியத்தால் உங்களுக்கு தான் தெரியுதாவும்.
அது ஓப்பனா சொல்ல மாட்டாங்கல்ல.
அப்போ திமுகவுக்கும் கோபிக்கு ஏதோ ஒரு அண்டர் கிரவுண்ட் டீல் இருக்கிற மாதிரியும், திமுக தரப்புலேருந்து உங்களுக்கு ஏதோ செய்தி வந்த மாதிரி சொன்னால் ஓப்பனாக சொல்லுங்கள். அப்படி செய்தி உங்களுக்கு எதுவும் வந்திருக்கா சொல்லுங்கள், அந்த தலைவர் நம்ம கொண்டு போய் சேர்த்துடுவோம், பிரச்சனை இல்லை.
இல்ல அது நான் எப்படி சொல்ல வரேன்னா, அதை ஓப்பனா சொல்ல மாட்டாங்கல்ல, பட் அதை ஹேண்டில் பண்ற விதத்தை பொறுத்து தானே இருக்கும் அப்படிங்கிறது தான்.
இல்லை, என்ன கேடு வந்து விட்டேன்னு கேட்குறோம். இப்போ நாங்கள் விசிகா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாங்கள் இந்த கூட்டணி இந்தியா கூட்டணியில் அங்கே வைக்கல, நாங்களும் சேர்ந்து உருவாக்குன கூட்டணி என்று சொல்கிறோம். இப்போ எங்களுக்கு என்ன அதில் அங்கே அதை விட்டு வெளியே வர்றதுக்கு என்ன கேடு வந்து விட்டது? எங்களுக்கு ஒரு கேடு இல்லையே. இதை நம்ம தெளிவு திருப்பி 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 சொல்லியும் நாம் இப்படி பேசுறதுனால இங்கேயும் இப்போ என்ன செய்வாங்க, நான் பேசக்கூடிய இந்த வீடியோ கீழையும் திமுக சொம்புன்னு எழுத போகிறாங்க. திமுக எனக்கு என்னங்க கனெக்ஷன் இருக்குது? நான் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க. இப்போ எங்கள் கூட்டணியில் இருக்காங்க. அங்கே மதவாத சாதியவாத கட்சி வந்து அங்கே வெளியே வந்துடுவோங்க. ஓப்பன் சொல்கிறோமா இல்லையா? தைரியமாக சொல்கிறோமா இல்லையா? எங்கள் தலைவர் தான் சொல்கிறாரு, நாங்கள் இருக்கக்கூடிய கூட்டணியில் பச்சையாக சொல்கிறோம், பிஜேபி வரக்கூடாது, வராது. வந்துச்சா? வரல. எவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்க, எல்லாம் துணிச்சு நிற்கிறோமா இல்லையா? ஆளுநருக்கு எதிராக கேஸை போட்டு வெற்றி பெற்றிருக்கிறோம். திமுக தான் போட்டிருக்கிறது, உறுதுணையாக இருந்தது, நாங்கள் தான் உறுதுணையாக இருந்திருக்கிறோம். 10 மசோதாக்களை வந்து இப்போ ஆளுநருக்கு அக்செப்ட் பண்ணாத விஷயத்தை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அக்செப்ட் பண்ண வைக்கிறதா இல்லையா? ஜனாதிபதிக்கு வந்து அது அந்த அளவுக்கு வீரியமாக களமாடக்கூடிய ஒரு கூட்டணி அல்லவா இது? அப்போ திருப்பி என்ன செய்கிறாங்க, துணைவேந்தருடைய மீட்டிங் நடத்துவேங்கிறாரு. அப்போ ஒரு பக்கம் பார்த்தா சனாதன பாசிச தாக்குதல் யாரை நோக்கி இருக்கிறது? திமுகவை நோக்கி தானே இருக்கிறது, திமுக கூட்டணிக்கு எதிராக தானே இருக்கிறது. அப்போ நாங்கள் எங்கே நிற்கணும்? இப்போ பாசிச எதிர்
நீங்க ஒரு லாங் டேர்ம் கோலோட, லாங் டேர்ம் விஷனோட நீங்க ஒரு கொள்கை ரீதியாக இப்ப நீங்க இருக்கிறது ஒரு பக்கம் சரிதானாலும் கூட, இங்க நான் முன்னாடி எழுப்பப்பட்ட கேள்விதான், நீங்க யாருக்காக குரல் கொடுப்பதற்காக அரசியல் களத்துல இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகளுக்கான தீர்வுகளை விசிகா பெற்றுக் கொடுத்து விட்டதா அப்படிங்கிற கேள்வியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு பார்வையா தானே இது இருக்கு.
நல்ல கேள்வி. இந்த கொடுமை வந்து திமுக தலைமையில் உள்ள ஆட்சியில் மட்டும் நடக்குதா? 2000 வருஷம் நடக்குது. சரி, அதிமுக ஆட்சி 10 வருஷம் இருந்ததா?
அதெல்லாம் சரி பண்ணிடுவோன்னு தானே இப்போ வர்றாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது இப்போ தானே கேட்க வேண்டிய சூழ்நிலை வருது.
அதிமுக 10 வருஷம் ஜெயலலிதா அம்மையார் காலமும் சரி, எடப்பாடியார் காலமும் சரி, தேனாரும் பாலாரும் ஓடிச்சோம். அப்பமும் விசிகா கொடிய நட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, எங்களுடைய கட்சி கொடியை ஏற்றக்கூடாதுன்னு சொன்னாங்க. அத்தனை தலித் மக்களுக்குரிய அட்ராசிட்டிஸு, அப்பமும் கற்பழிப்புகள், அதை மாதிரியான பாலியல் வன்புணர்கள், அருவாள் எடுத்து வெட்டுறது, இது வந்து காலங்காலமாக 2000 வருஷத்துடைய பிரச்சனை. அதை வந்து நம்ம ஒரு பிராண்டு பண்ணி திமுக அப்படிங்கிற, அதுக்காக திமுக ஆட்சியில் வந்து ஜெயலலிதா விடலை, அதிமுக ஆட்சியில் என்ன கொடுமை நடந்துச்சோ அதான் திமுக ஆட்சியில் நடந்துட்டு இருக்குது. அந்த கொடுமையை சேர்த்து சுட்டி காட்டுகிறோம். உண்மைதான், நீங்கள் சொல்றது நியாயம்தான். எங்களுடைய கட்சி கொடியில் ஏற்ற முடியாமல் இருக்கிறது,
சுட்டி காட்டி பலன் இல்லையே, அதுதானே இப்ப பிரச்சனை, அதுதானே இப்ப கேள்வியே.
ஏத்திரமா இல்லை. இப்போ மதுரை மேலூர் எங்கள் கட்சி கொடியை ஏற்ற விடாமல் தடுத்தாங்க. அப்போ நாங்கள் முன்னணி நிர்வாகிலாம் போய் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். கடைசியில் நாம் வெளியில் உள்ள ப்ரெஸ் பத்திரிகையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சியில் நீங்கள் அங்கே வைக்கக்கூடிய விசிக உங்கள் கட்சி கொடியே வந்து ஏற்ற முடியலப்பா அப்படிங்கிறாங்க. கடைசியில் போய் நான் மதுரையில் போய் விசாரிக்கும் போது நாங்களாம் சார் நிற்கிறோம். ஃபீல்டில் நிற்கும் போது அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர், லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த தாசில்தார் ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆட்பட்டு, ஒரு சாதிய வன்மத்துக்கு ஆட்பட்டு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததில் பத்திரிகையாளர்கள் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டுச்சு, திமுக கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு. கடைசியில் என்ன ஆச்சு, நாங்கள் தானே கொடியேற்றிட்டு வந்தோம். அதில் இப்படிப்பட்ட அரசு அதிகாரிகள் ஒரு சிலர்கள், காவல்துறை ஒரு சிலர் இருக்கிறாங்க. அவங்களை பற்றியோட பொறுப்பு அரசு கடமை இருக்கு.
இல்ல, அவங்கள கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அரசினுடைய வேலை தானே.
அது சப்பக்கட்டு கட்டி பூசி முழுவல. அது திமுக அரசு தளபதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இப்போ எங்கள் மாவட்டத்தில் சடையங்கிணறுல சம்பந்தப்பட்ட ஒரு டிஎஸ்பி வந்து ரொம்ப அட்ராசிட்டிஸ் பண்ணார். ஸ்ரீகுணா டிஎஸ்பி கடைசியில் எங்கே இருக்கார்? ஜெயிலில் இருக்கார். அவர் லாக்அப் டெத்தில் A1 அக்யூஸ்டாக ஜெயிலில் இருக்கார். அவர் தான் அவ்வளோ அழுத்தம் கொடுத்தாரு. சடையங்கிணறு வந்து முழுக்க முழுக்க தலித்கள் வாசிகள் ஒரு குக் கிராமம். அதில் எல்லாமே சகோதரத்துவ வாஞ்சோடு இருக்காங்க. ஜாதிக்கு அப்பாற்பட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா கொடியும் பறக்குதுங்க. இந்த கொடியை மட்டும் ஏற்றக்கூடாதுன்னாரு. நாங்களே பதறி விட்டோம். என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா கடைசியில் இந்த போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, வருவாய்த்துறை எல்லாமே நீங்கள் ஏற்றுங்க அப்படிங்கிறாங்க. ஏற்றுங்கன்னா போலீஸை குவிச்சு வச்சிருக்கீங்களா? இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அதை நாங்கள் வந்து இப்போ சப்பக்கட்டு கட்டி பூசி முழுவ இல்லை. அதை ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆர்ப்பாட்டம் மூலமாக, போராட்டங்கள் மூலமாக நளினமாக சுட்டி காட்டியும் தலைவரே பேசியிருக்காங்க, நேரில் பேசியிருக்காங்க. தளபதிகிட்ட போய் நேரில் போய் பேசுகிறாங்க முதல்வர்கிட்ட, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. சில விஷயங்கள் முதல்வர் கவனத்துக்கே வராமல் இருக்க என்ன பண்ணுறது? அப்போ அந்த குறைபாடை நிவர்த்தி செய்ய வேண்டும். அது வேற. கூட்டணியில் அங்கு வைக்கிறது தேர்தல் நிலைப்பாடு. இந்த ரெண்டையும் ஏன் முடிச்சு போடுறீங்கன்னு கேட்குறேன். 2000 வருஷத்துடைய பிரச்சனையை கொண்டு வந்து திமுகவுடைய கூட்டணியை முடிச்சு போடுறது பொருத்தமா இல்லாங்க.
இல்ல, அது ஏன் அப்படி கேட்குறாங்கன்னா, இப்போ உங்கள் மூலமாக திமுகவுக்கு ஒரு வெகுமதி கிடைக்கிறது அப்படின்ற இடத்துல கூட்டணியில் இருப்பதன் மூலமாக ஆட்சி அமைப்பதற்கு விசிகாவினுடைய பங்கும் இருக்கிறது அப்படின்ற போது தங்களுடைய பங்கை கொடுக்கிற விசிகா தங்களுக்கான, தங்களை நம்பி இருக்கிற மக்களுக்கான உரிமைகளை நிலைநாட்டுவதில் ஏன் தவறுகிறது? அங்க நீங்க உங்களோட முயற்சிகள் எடுபடாம போகிறதே, அப்போ உங்களை நம்பி இருக்கிற நாங்க உங்களை தானே கேட்போம் அப்படின்றதுதான் இந்த கேள்வியே.
அப்படி யாராவது உங்க விசிக கட்சி தோழர்கள் யாராவது உங்ககிட்ட வந்து எங்க விசிகாவுடைய தலைமை எங்களுடைய உரிமையை நிலைநாட்ட தவறி விட்டதுன்னு ஏதாவது சொன்னதானே சொல்லுங்க.
விசிகாக்குள்ள அப்போ அதிருப்தி, உறுப்பினர்கள் கிட்ட அதிருப்தியே இல்லையா?
என்ன அதிருப்தி? அழகா இப்போ இன்னைக்கு மாவட்ட செயலாளர் கூட நடந்துகிட்டு இருக்கிறது.
அடுத்து இன்னைக்கு இந்த பேட்டிக்கு முடித்த பிறகு மாநில பொறுப்பாளர்களுடைய மீட்டிங் நடக்குது. நானே கலந்து கொள்ள செல்கிறேன். கட்சிக்குள்ள என்னங்க அதிருப்தி? ஒரு அதிருப்தி இல்லைங்க. கட்சிக்குள்ள அதிருப்தி இருப்பதாக வெளியில பேசுறாங்க. எங்ககிட்ட என்ன அதிருப்தி இருக்குது? கட்சிக்குள்ள சில முரண்பாடுகள் எல்லா கட்சியிலையும் இருக்கும். திமுக இல்லையா, அதிமுக இல்லையா, காங்கிரஸ், கட்சிக்குள்ள முரண்பாடுகள் இருக்கும். கருத்து வேற்றுமைகள் கண்டிப்பாக இருக்கும். அப்படியே வந்து ஒற்றை இதில் ஒவ்வொரு ஆளும் வந்து அரசியல் எதுக்கு வர்றாங்க? பவர் பாலிடிக்ஸ் தான் வர்றாங்க. தன் மக்கள் சேவை செய்ய வேண்டும், முன்னிலையில் இருக்கணும்னு வரும். அது எல்லா கட்சியிலும் இருக்க தான் செய்யும். அது நாங்கள் வெளியில் பேசவே மாட்டோமே. எங்கள் தலைவர் ஆர்டரில் அது ஒரு மாவட்ட செயலருக்கும் 100 ஒரு ஒன்றிய பொறுப்பாளருக்கும் முரண்பாடு இருந்துச்சுன்னா தலைமையில் வந்து அதுக்காக வழிகள் இருக்குது, அதுக்காக மேலிட பொறுப்பாளர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட எஸ்கேப் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடாது அப்படின்னு பெரும்பான்மையான கருத்து நிலவரமாக நீங்கள் கேள்வி வைக்கிறீங்க. அப்படி எங்கே இருக்குன்னு கேட்டேன். வெளியில தான் பேசுகிறாங்க.
பெரும்பான்மைன்னு இல்லை, ஓரளவுக்கேனும் இருக்கும் இல்லையா அந்த விஷயம். ஏன்னா நம்மளுக்கான விஷயங்கள்லாம் இப்போ நம்ம சொல்றதெல்லாம் நடக்க மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்கிறாங்க, செவிமடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளுடைய கட்சிக்கே கூட நம்மளுடைய கொடியை நடுறதுல பிரச்சனை, இன்னும் நம்மளை நம்பி இருக்கிற மக்களுக்கு இன்னும் அந்த கொடுமைகள் எல்லாம் இன்னும் முடியல. வேங்கைவயல் விஷயத்துல இப்போ முடிவுகள் எப்படி வந்துட்டு இருக்கு, பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளி ஆக்கி இருக்கிறாங்க அப்படின்ற போதெல்லாம் அந்த அதிருப்திகள் வெளிப்படவில்லையான்னு நான் கேட்குறேன்.
சார், அது அதிருப்தி என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இப்போ அதிருப்தி வெளிப்படுன்னு வச்சு நீ சொல்கிற மாதிரி வச்சுக்குவோம். இப்போ நாங்கள் இருக்க 144 மாவட்ட செயலாளர் இருக்கிறோம், மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்கிறோம். நீங்களே இப்போ அடுத்த 90 பேர் போட போகிறாங்க. அப்போ 234 தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தி இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே ஒன்றும் இல்லை, எங்கள் கட்சிக்குள்ளே இல்லை, இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ அதில் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? அதே சொல்லித்தாங்க எங்களுக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு உங்களுடைய விருப்பம். அதில் திமுக விட்டு வெளியே வரணுமா? அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்து எங்கே நிற்கணும்னு சொல்கிறீங்க? அதிமுகவுக்கு போயிடுமா? அங்கே பிஜேபி இருக்க ஒரு நிலையற்ற தன்மை உள்ள ஆட்களால் இருக்காங்க. ஜெயலலிதா அம்மையார் வந்து எதையெல்லாம் உடன்பட மாட்டேன் என்று சொன்னாரோ அதில் எடப்பாடியார் கையெழுத்து போடுறாரு. உதாரணமாக உதய மின் திட்டம் வாழ்நாள் வரைக்கும் போட மாட்டேன்னாங்க. நான் வந்து ஒரு தவறு செய்து விட்டேன், இனி அந்த தவறை நான் செய்ய மாட்டேன், ஒரு காலமும் பாஜகவுடன் கூட்டணி வைக்காத அதிமுகன்னு சொன்னாங்க. அந்த கூட்டணி வச்சுட்டாங்க.
இல்லை, அதை தான் eps கேட்டார், திமுகவும் தானே பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, அப்போ வச்சப்பெல்லாம் இனிச்சுது, இப்போ நாங்கள் வச்சா கசக்குதான்னு கேட்குறாரு.
கரெக்டு. நான் வந்து அதை நாம் வந்து சரி காணலையே. திமுக வந்து பாஜகவுடன் கூட்டணி வச்சு தப்பு, அது காமன் மினிமம் அஜெண்டா, நாங்கள் அதை ஒத்துக்கலையே. அதை கலைஞர் பிள்ளை அதை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் முடிவே எடுக்கிறோம். நாங்கள் ஒரு காலமும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், பாஜகவோட போக மாட்டோம் உறுதியாக நிற்கிறோமா இல்லையா? எவ்வளோ அழுத்தத்துக்கு நிற்கிறோமா இல்லையா? அப்போ என்னன்னா ஒன்றுமே இல்லாததை ஊதி பெருசாக்கி வந்ததுனால அந்த ஸ்டேட்மெண்ட். அதுதான் தலைவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்.
திமுகவுக்கான ஒரு டிமாண்ட் மெசேஜ் அப்படிங்கிறது.
என்ன டிமாண்டு?
இப்போது திமுகவை மட்டுமே நம்பி நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்ல வர்றதுன்னா, அப்போது எங்களுக்கு வேறு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அப்போ எங்களோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தேவை, அப்படி இருக்கும்போது எங்களை நீங்கள் கவனிக்கும் விதமும் கொஞ்சம் வேறுபட வேண்டும். அதாவது சீட் இன்க்ரீஸ் தான், சீட் இன்க்ரீஸ் தான்.
ஓப்பனாக கேளுங்களேன். இப்போ நாங்கள் எத்தனை சீட்டு கேட்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்படி சொல்லுங்க, ஓப்பனாக கேளுங்க. எத்தனை சீட்டு கேட்கலாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இல்லையா? என்ன கால்குலேஷன்ஸ் ஓடிட்டு இருக்கு இப்போ?
ஒரு கால்குலேஷன் இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க. நாங்கள் கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் தான் நாங்கள் சொல்லுவாங்கன்னா வச்சுட்டு உட்காந்துருக்கோம். எங்களுடைய ஆட்சி வர வேண்டும், கோட்டையில் விசிகாவுடைய கொடி பறக்கணும். எங்கே? செங்கோட்டையில். கோட்டையில் 2 கோட்டை இருக்குது. இந்த கோட்டை அந்த அளவுக்கு நாங்கள் லட்சியத்தை வைத்து கொண்டிருக்கிறோம். அதனால் வந்து கூட்டணி அதெல்லாம் வந்து தலைவர் பார்த்துக்கொள்வார்னு ஒரு வருஷம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் சொன்ன குறைபாடுகள் இருக்கிறது, நான் இருக்குன்னு நான் தானே சொல்கிறேன். திமுகவுடைய ஆட்சியாக இருக்கட்டும், அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், எங்களுடைய கட்சியுடைய கொடிகளில் பிரச்சனை ஏற்றுறதுல தலித் கிராமங்களில் வந்து இன்னும் அடிப்படை தேவை நிறைய இருக்கிறது. சாதிய வன்மம் இருக்கத்தான் செய்கிறது. புல்லட்டு ஓட்டினா கையை வெட்டுறாங்க, புல்லட்டு ஓட்டினா கையை வெட்டுறாங்களா இல்லையா? அதுக்காக வந்து அருவாள் அடித்து தலைவர் ஸ்டாலின் தான் கொடுத்தான்னு சொல்லுவோமா? இல்லை. இது குறைபாடு, சட்ட ஒழுங்குடைய சீர்கேடு. அதுபோல் பள்ளிக்கூட மாணவர்கள் கபடி விளையாட போனால் அவங்க லேசாக கையெடுத்து அருவாள் எடுத்து வெட்டுறாங்க. அப்போ இது காலங்காலம் நடந்துகிட்டு இருக்கு, தடுக்கப்பட வேண்டும். இதை பெரிய குறையாக இருக்கிறது. நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு உள்ள குறை இருக்கத்தான் செய்கிறது. அது வேற, அது சமூக ரீதியான ஒரு கட்டமைப்பு, அது வந்து மேம்பட வேண்டியிருக்கு இருக்கிறது, அது உண்மைதான். அது வேற, தேர்தல் அரசியல் என்பது வேற. ரெண்டையும் போட்டு முடிச்சு போடக்கூடாது. அது வந்து கொள்கை அடிப்படையான விஷயம். இப்போ ஒருத்தன் கையை வெட்டுறான், கால் வெட்டான், உயிரோட இருந்துக்கிறவன். தலையை வெட்டினா என்ன செய்யறது? கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு பெரிய முரண்பாடு இருக்கிறது. இந்திய கான்ஸ்டியூஷனை தூக்கி காலில் போட்டு மிதிப்போம்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு RSS, ஒரு பாஜகவுடைய பாசிச ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு நம்ம வழி விட்டுறக்கூடாது தமிழ்நாட்டில். நாம் இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு, இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொண்டு ஒரு பலமான ஆன்டி பாசிசம் கூட்டணிக்கு நம்ம கட்டமைத்திருக்கிறோம். அதில் வலுவிழந்துடக்கூடாதுங்கிற தொலைநோக்க பார்வையோட நம்ம கட்டமைத்த அந்த கூட்டணி சலசலப்பு வந்துடக்கூடாது. உயர்ந்த இடத்துல நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். அப்போ எங்களுடைய எய்மே வந்து வேற லெவலில் இருக்குது. நீங்கள் சொல்ல அந்த கொடி ஏற்கிறது, கொடி கம்பத்தை வெட்டுறது, இந்த பசங்க அந்த மாதிரியான அந்த தலித் கிராமங்களில் அட்ராசிட்டிஸ் பண்ணுறது இருக்குது. அதுக்காக அந்த உயர்ந்த லட்சியத்தை நம்ம விட்டு கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்குது. இப்படி தான் பேலன்ஸ் அப்ரோச் பண்ண வேண்டி இருக்கிறது. ஆக பாசிசத்தை வந்து காலூன்ட்ட விடமாட்டோம் தமிழ்நாட்டுக்கு. எங்கள் மைய புள்ளி எங்களுக்கு நம்பர் 1. அதுலேருந்து ஒரு இன்ச்சு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், பின்வாங்க மாட்டோம். அந்த அடிப்படையில் உண்டான கூட்டணி தான் திமுகவுடைய அந்த கூட்டணி.
சீட் டிமாண்ட் அப்படின்ற போது இன்னும் ஒரு வருஷம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
சொல்லி ஒரு 100 சீட்டு கேட்டுருவோம்.
இல்ல அதுதான் ஏற்கனவே ஏற்கனவே ஆனால் பேச்சுக்கள்லாம் எல்லாம் ஆரம்பிச்சது.
ஐ தமிழ் மூலமாக நாங்கள் கேட்கிறோம்.
நம்ம கூட பேசும்போது 40 சீட்டுன்னெலாம் பேசினோம்.
ஆமாம், அது தாராளமாக கேட்டு.
அதை தான் கேட்குறேன். இப்போ நான் ஏற்கனவே பேச ஆரம்பிச்சிட்டேன், இப்போ வந்து கேட்கும்போது ஒரு வருஷம்ன்றீங்க இல்லையா?
அது என்னன்னா வாங்கி தாங்களேங்க, வாங்கி தாங்களேங்க.
ஏன்னா அதையும் உடச்சி பேசிடலாம்ல.
ஒரு 40 சீட்டு எங்களுக்கு வாங்கி தாங்க, நன்றி உடையவனாக இருப்போம். எல்லா பத்திரிகையாளரும் சேர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ வளர்ச்சி பெற்ற கட்சியாக இருக்கிறது. தலைவர் thirumavalavan வந்து அந்த அளவுக்கு தலைவருக்கான தலைவராக இருக்கிறார். எனவே திமுக உடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களை விசிகாவுக்கு ஒரு 40 சீட்டு தாங்கன்னு எல்லா பத்திரிகையாளரும் சேர்ந்து குரல் கொடுங்க. உண்மை நன்றி கடனாக நாங்கள் நன்றி கடனாக இருப்போம் உங்களுக்கு. அது செய்யுங்களேன். அது செய்ய மாட்டேங்கிறீங்களா? கீழே வெளியில் வந்து உரசல் விரிசல்.
இல்லை பேசிக்கிறது இப்போ இரண்டு தலைமைகள் நீங்கள் இப்போ பேசிக்கிறீங்க, ரெண்டு கட்சி தலைவர்கள் பேசிக்கிறாங்க, முக்கிய நிர்வாகிகள் பேசிக்கிறாங்க. நீங்களும் அதான் கேட்க போறீங்க. நீங்கள் கேட்ட கொடுக்காதவங்க மற்றவங்க கேட்டு கொடுத்துருவாங்களா?
ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து ஒரு எண்ணம் இருக்கும். இப்போ கட்சியில் நிறைய தலைமை பொறுப்பாளர் இருக்காங்க. இந்த கட்சிக்காக உழைத்தவர்கள், இந்த கட்சிக்காக வந்து குடும்பத்தை இழந்தவர்கள், உயிரை இழந்தவர்கள், பொருளாதாரத்தை இழந்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க, தியாகமனம் இருக்கிறாங்க. அவர் ஆலோசனை தலைவருக்கு வந்து எதுவுமே தான் தோண்டித்தனமாக தான் என்னதை செய்யக்கூடிய தலைவர் அவர் கிடையாது. எங்கள் தலைவர் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ பேர்ட்ட ஆலோசனை கேட்டு தான் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவராக எங்கள் எழுச்சி தமிழர் இருக்கார். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை போகும்போது கண்டிப்பாக சீட்டு எவ்வளோ சீட்டுன்னு வரும்போது கண்டிப்பாக சொல்லுவார்.
எல்லாருடைய ஒப்பீனியன் கேட்பார். இப்போ எனக்கு 40 சீட்டு நான் வந்து பண்ணுவேன், இன்னொரு தலைமை பொறுப்பாளர் இருப்பார், அவர் வந்து 50 சீட்டுன்பார். இன்னொரு தலைவர் சொல்லுவார், எனக்கு 100 சீட்டு வேணுங்க, எனக்கு ஆட்சியிலேயே பங்கு வேணுங்க. இதெல்லாம் எங்களுடைய கருத்து. இது எங்கள் கருத்துக்கு என்ன, அது வந்து விசிகாவோட கருத்தாகுமா? என் தனிப்பட்ட எண்ணம். என் தனிப்பட்ட எண்ணம் வந்து எங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து எங்கள் தலைவரை வந்து அவ்வளோ பெரிய பொசிஷனுக்கு கொண்டு போகணும், விசிகா வந்து ஆட்சியில் பங்கு இருக்கணும் நாம் விரும்புகிறோம். சாத்தியக்கூறு ஒன்று இருக்கும்ல. இப்படி ஒவ்வொரு ஆளும் விரும்புனா என்ன செய்யுது?
இல்லை, ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத திரும்பவும் நீங்கள் வலியுறுத்துவீங்களா?
ஆட்சியிலும் மட்டும் இல்லை, அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்குறேன். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. அதுக்காக வந்து நாங்கள் வந்து மல்லு கட்டிட்டு என்ன செய்வோம், திமுக வந்து மல்லு கட்டி நிற்கிற சண்டை போடணும்.
இல்லை, அதான் 2026 தேர்தல் வந்து அதுக்கான நேரம் தான் நினைக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
அது எனக்கு தெரியவில்லை. 2026 தேர்தலில் வந்து நாங்கள் ஆட்சியில் பங்கு கொள்கிற அளவுக்கு அங்கே சூழ்நிலைகள் இருக்கிறதா, அந்த அளவுக்கு கட்சியுடைய வலிமை என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் ஆலோசிக்கணும். அதுதான் இன்றைக்கி மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் மாநில பொறுப்பாளர் கூட்டம் நடக்க இருக்கிறது. அதில் எடுக்கக்கூடிய முடிவு தானே
இந்த கூட்டம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு முக்கிய முடிவு எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக. அதில் வந்து என்ன முடிவு எடுக்க, என்ன பேசுறாங்கன்னு தெரியலை. எல்லாருடைய கருத்தையும் கேட்குறாங்க. மாவட்ட தூரமாக நம்ம கட்சியுடைய வளர்ச்சி என்ன, அடுத்த கட்டம் எப்படி நகர வேண்டும், புதிய பொறுப்புகள் போட வேண்டியிருக்கிறது கட்சியில், புதிய மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்க வேண்டியிருக்கு, 90 பேரை எக்ஸ்ட்ரா அறிவிக்க வேண்டியிருக்கு. அது சம்பந்தமான கலந்துரை எல்லாம் இருக்கிறது. கூட்டம் முடிந்த பிறகு தலைவர் அவர்களே அறிக்கையாக சப்மிட் பண்ணுவார், நாங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கிறோம், திமுகவுடைய ஆட்சியில் பங்கு எத்தனை சீட்டு வருவோங்கிறது இப்போ பேசி என்ன செய்ய, நம்ம ஐ தமிழ் நியூஸில் நீங்களும் நானும் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.
சரி, நான் இதில் முக்கியமாக பாமகவை மையப்படுத்தி இருக்கிற ஒரு விஷயம், திமுக கூட்டணியில் பாமக இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ முதல்வர் அவர்கள் ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருந்தாரு, இருக்காது அப்படின்ற மாதிரி கொடுத்திருந்தாரு. ஆனால் அரசியலில் எதுவும் நடக்கலான்ற வகையில தான். ஏன்னா ஒரு பக்கம் தற்போதைய சூழலில் இந்த 2026 தேர்தல் பல வகைகளில் எதிர்பாராத நிறைய விஷயங்கள் நடக்கலாம், அதில் ஒன்று தான் அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் பொழுது அதில் ஒரு விஷயமாக கருதப்படுவது இல்லை யூகிக்கப்படுவது விசிகாவும் பாமகவும் ஒரே கூட்டணியில் இருப்பார்கள், அது திமுக கூட்டணியில் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் யூகிக்கப்படுது. பாசிபிள் இருக்கா?
அதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே பதில் சொல்லியிருக்காங்களே.
அதான் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அப்போ அது நடக்கும்போது பார்ப்போங்கிறேன்.
ஆனா தேர்தல் நெருக்கத்துல அது நடக்கலாமா அப்படிங்கிறது தானே.
இப்போ அவர் இப்படி இந்த யூகத்துக்கு வந்து அவர் பதில் சொல்லிவிட்டார். வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து திமுகவில் வருவதாகவும் அதனால் விசிகா வெளியேறதாக சொல்றதெல்லாம் பொய், அப்படிப்பட்ட எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கவில்லை, இது கற்பனை
விசிகா வெளியேறுவது போய் ஓகே, அந்த இது கூட வரும். நான் கேட்கறது இந்த ஆங்கிளில் நடக்கலாம், பாமகவும் விசிகாவும் ஒரே கூட்டணியில் இடம் பெறலாம், முன்பு ஒன்றாக இருந்தவர்கள் தானே, அப்படிப்பட்ட மனநிலை இப்போது எட்டப்படலாம், சமரச பேச்சுகள் நடத்தப்படலாம் அப்படிங்கிறது தானே.
அப்படின்னு யார் முடிவு எடுக்கணும்னு சொன்னால், யாருக்கிட்டேன்னு ஸ்டேட்மெண்ட் வரணும்னா, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் சொன்னாரா? அது மாதிரி எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழ் அதை மாதிரி சொன்னாரா? சொல்லவில்லை. இது மாதிரியான விஷயங்களை கிளப்பி விடா போய் தான் நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கு, தலைவர் இது மாதிரி ரியாக்ட் பண்ண வேண்டியிருக்குது. இது போன்று ஒன்று நடக்க ஒன்று எதையாவது சொல்லி கற்பனையாக பேசும்போது தான் அப்போ இந்த மாதிரி நாங்கள் வந்து திமுக நம்பி இல்லைன்னு ஸ்டேட்மெண்ட் விட வேண்டியிருக்கிறது. இப்போ அதை கூட எப்படி ட்விஸ்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இப்போ உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிக்கிற மாதிரி நன்மை செய்ய போனாலும் கொஸ்டின்.
இதுல கூட முதல்வர் ஸ்டேட்மெண்ட்டை கடன் வாங்கிட்டீங்களே.
நான் எங்கே கடை வாங்குறேன், அவர் சொன்னதே சொல்கிறேங்கிறேன்.
எஸ் எஸ்
அவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எதை சொல்றாங்க? திமுக கூட்டணியில் பாமக வராது, அப்படி இல்லை, எந்த பேச்சுவார்த்தையும் இல்லைன்னு சொன்ன பிறகு அது ஃபுல் ஸ்டாப் ஆகி போச்சுல்ல. அது நாம ஏன் கருத்து சொல்லிட்டு இருப்பானே?
ஏன்னா இதில் ஒரு சின்ன சமிகையாக என்ன பார்த்தாங்கன்னா, இந்த சித்திரை முழுநிலவு மாநாடு அதுக்கு வந்து thirumavalavan அவர்களுக்கும் அழைப்பிதழ் வந்திருக்கு இல்லையா? ஸோ அதுவும் அதுவும் கூட அதில் ஒரு சின்ன சமிகையாக தான் பார்க்கப்படுது.
வாழ்த்து தெரிவித்தோம். அண்ணாமலை தான் வந்து ஏர்போர்ட்டில் பார்த்து தலைவரை கை கொடுக்குறாரு, அண்ணா வாங்கன்னு சொல்லி கை உடனே அது ஒரு சமிக்கையாக நீங்கள் எடுத்துக்கிடுவீங்களா? பாஜக தலைவராக இருந்தவர். அதாவது அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்கிறது. என்னதான் நம்ம அரசியல் அரங்கில் எதிரும் புதிருமாக கருத்து சொன்னாலும் ஒரு ஆள் நம்ம பார்க்கும்போது உங்கள் வீட்டு மேரேஜுக்கு என்ன கூட மாட்டீங்களா? ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன். அப்போ அது மாதிரியான ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் இருக்க வேண்டும். அரசியல் நிலைப்பாடுகளில் வந்து எதிரும் புதிருமாக இருக்க தான் இருப்போம். அதே நேரத்தில் வந்து எத்தனையோ மேடைகளில் வந்து அதிமுக நிர்வாகிகளும் திமுக நிர்வாகிகளும் வந்து ஒரே மேடையில் தோன்றவில்லையா? இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக கேரளா போன்ற பகுதியிலெல்லாம். தமிழ்நாட்டில் தான் அந்த ரிப்ட்டு.
இல்லை, ஒரு சம்பிரதாய சந்திப்புகளுக்கும் ஒரு பொலிட்டிக்கல் மூமெண்ட்டாக பார்க்கப்படுற ஒரு விஷயத்துக்கான ஒரு அழைப்பு அப்படிங்கிறதையும் வந்து எப்படி ஒரே மாதிரி ஒரே தட்டில் வச்சு பார்க்க முடியாதுல்ல?
தலைவர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக போகிற இடத்துல அங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தோழர்கள் வந்து இந்த அழைப்புதல் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி அனுப்பிட்டாங்க. இதை வந்து ஒரு பெரிய பூதாகரமாக்கி அந்த தேர்தல் கூட்டணி வரைக்கும் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறேன். அப்படி ஒரு நிலைமை இருக்குமே. ஆனால் நாங்கள் 10 10 ரூபாய் ரகசியமாக பேசக்கூடிய ஆட்கள் நாங்கள் இல்லையே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்கள் தலைவர் எங்கெங்கெல்லாம் போகிறாரோ எல்லாம் வீடியோ ஃபேஸ்புக் லைவ்ல போட்டுட்டு பேசக்கூடிய ஆள். அதனால தான் அந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்க. எங்களுடைய நிர்வாகிகளுக்கு பேசப்பட்ட அந்த விஷயத்தை தான் நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த எடுத்து போட்டு பத்திரிகையில் வந்து பெரிய பூதாகரமாக்கினாங்க. திமுக நம்பி இல்லைன்னா எதற்காக நம்பி இல்லைன்னு சொன்னோம்? காரண காரியங்களோட தெளிவாக விளக்கியிருக்காரா இல்லையா? திமுக செம்புங்கிறாங்க, திமுகவோட ஒட்டுண்ணி பரவேசியமாக இருக்குங்க, அப்படிலாம் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு சாவரைன் இருக்குது, எங்களுக்குன்னு தனி ஆளுமை இருக்குது, நாங்கள் தனி கட்சி, எந்த கட்சியும் சார்ந்து நாங்கள் இல்லை, யாருக்கும் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் முட்டு கொடுத்து தான் திமுக நிற்கிற அளவுக்கு திமுக பலகீனம் இல்லை, இப்படிலாம் சொல்றாரா இல்லையா? அப்போ இந்த புரிதலோடு நீங்கள் அணுகிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. திரும்பவும் வர்ற நீங்கள் வந்து சொன்னது மாதிரி வரக்கூடிய 2000 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெரிய பெரிய மார்ஜினில் எங்களுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு தயவு செய்து ஐத்தமிழ் வந்து உதவியாக இருங்க. ஐத்தமிழ் மூலமாக பத்திரிக்கையாக கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் 40 சீட்டு சொல்லியிருக்கிறீங்க, 40 சீட்டை வந்து எப்படியா கேட்டு பெற்று தரதுக்குள்ள வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. நன்றி கடன் கூட நாங்கள் இருப்போம்.
கூட்டணி கலைபுரங்கள் கணக்குகளுக்குள்ள எங்களே இழுத்து விடுறீங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. தற்போது வரைக்கும் நடக்கிற விஷயங்கள் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.